லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே 12 வரை.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
வள்ளலாருக்கு முன் வந்த ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த பூமிக்கு வந்தாங்க. அவங்க இறைவனை நோக்கி தவம் பண்ணாங்க, சில பயிற்சிகள்ல இருந்தாங்க, அவங்க சில சித்திகளை அடைஞ்சாங்க. ஆனா வள்ளலார் சொல்ல வந்த அந்த மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அவங்களால இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு அரசன் இன்னொரு அரசனை நோக்கி படையெடுத்து அதனால் நடந்த யுத்தத்தால் நிகழ்ந்த கொலைகளை விட மதத்தால் நடந்த கொலைகள் தான் அதிகம். ஐயா எதற்காக இறைவனால் வருவிக்க உற்றார் என்றால், கருத்து மனம் கருத்து போய் இருந்த மனிதர்களை திருத்தி மனிதர்களை மனிதர்களாக மாற்றுவதற்கு, மனிதனை தெய்வ நிலையை உயர்த்துவதற்காகவும் தான் வள்ளல் பெருமானார் இறைவனுடைய அருளை பெறுவதற்காக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருந்து தவம் புரிந்து யார் அமுதம் சாப்பிட்டு மரணமிலா பெருவாழ்வு பெறுவதற்கான முயற்சியில் இருக்கிறார்களோ, அப்ப அந்த திருக்கூட்ட மரபுல, அந்த சித்தர் மரபுல வந்தவன் நான் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இந்த மனித பிறவியினுடைய நோக்கமே இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இறைவனாக மாறுவதுதான் மனித பிறவியின் நோக்கம். சன்மார்க்கம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஒரே வரியில அதுக்கு பதில் சொல்லுவாங்க, சாகாதவனே சன்மார்க்கி. யாரு சன்மார்க்கி அப்படின்னு கேள்வி கேட்டா 1000 பதில் சொல்லலாம். ஆனா ஐயா தெளிவா சொல்றாங்க, ஒருத்தன் செத்துட்டான்னா இல்ல அவர் அடுத்த பிறவியில் அடைவார் அப்படிங்கிறதெல்லாம்.
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். வாழ்ந்த மகான்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகான் அவர் தொடர்பில் பல அறியாத சுவாரஸ்யமான மிக ஆச்சரியமான பல சம்பவங்களை IBC bakthi உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறது அருட்பெருஞ்சோதி நிகழ்ச்சி வாயிலாக. அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லும் போதே நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் vallalar பற்றிய பல விஷயங்களை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இன்று vallalar பற்றி பேசுவதற்காக சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம், வள்ளலாரினுடைய அருட்பெருஞ்சோதியில் கலக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
vallalar யார்?
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். IBC நேயர்களுக்கு இனிய வணக்கம். அருட்பெருஞ்சோதி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக vallalar யார் அப்படிங்கிற கேள்வி மிக எளிமையான கேள்வி. ஆனால் இதுக்கான பதில் கொஞ்சம் நீண்ட பதிலாக இருக்கலாம். vallalar யார் அப்படின்னா, பெருமான் சொல்கிறாங்க ஒரு பாடல், அருட்பாவில் ஒரு பாடல் சொல்கிறாங்க. ஏன்னா நான் எது பேசுகிறதா இருந்தாலும் பெருமான் அருட்பாவில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை பற்றி மட்டும்தான் பேசுவேன். அது இல்லாமல் விஷயங்களை நான் பேசுகிறதில்ல.
அதில் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த திருக்கூட்டத்தில் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபுல தான் நான் வந்தவன் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ அந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு யாருன்னு பார்த்தோம்னா, ஐயா அதுக்கு இன்னொரு இடத்துல பொருள் கொடுக்குறாங்க. திருக்கூட்டம் என்பது இறைவனுடைய அருளை பெறுவதற்காக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருந்து தவம் புரிந்து யார் அமுதம் சாப்பிட்டு மரணமிலா பெருவாழ்வு பெறுவதற்கான முயற்சியில் இருக்கிறார்களோ அந்த முயற்சியில் இருப்பவர்களை ஐயா வந்து திருக்கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திருக்கூட்ட மரபுல, அந்த சித்தர் மரபுல வந்தவன் நான் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ வள்ளலாரை பற்றிய அறிமுகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா வந்து சித்தர் மரபில் வந்த ஒருவர். ஆனால் எதற்காக வந்தார் அப்படின்னா அதற்கான அடுத்தடுத்த பதிலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
vallalar எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கார்?
ரைட். இதற்கு பெருமானுடைய ஒரு பாடல் ஆதாரமாக இருக்குது. அந்த பாடலை வச்சே நம்ம அதற்கான பொருளை பார்க்கலாம். இந்த உலகத்திற்கு நிறைய ஞானிகள், யோகிகள், அருளாளர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்தாங்க. அவங்க வந்தவங்க எல்லாரையுமே யார் வர வச்சாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, எல்லாரையுமே இறைவன் தான் வர வைக்கிறாங்க. அதே போல தான் வள்ளலாரையும் இறைவன் வர வச்சார். ஆனால் வள்ளலாருக்கு முன் வந்த ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த பூமிக்கு வந்தாங்க. அவங்க இறைவனை நோக்கி தவம் பண்ணாங்க, சில பயிற்சிகளில் இருந்தாங்க, அவங்க சில சித்திகளை அடைஞ்சாங்க. ஆனால் vallalar சொல்ல வந்த அந்த மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அவங்களால போக முடியலை. இறைவனை நோக்கி எல்லாருமே என்ன பாடினாங்கன்னா, பிறவா வரம்தா பெம்மானே அப்படின்னு பாடினாங்க. அதாவது நான் பிறக்கக்கூடாது அப்படின்னு பாடினாங்க. ஆனால் ஐயா ஒருத்தவங்க மட்டும்தான் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த தேகத்தை விட்டு உயிர் போய்விட்டால் அடுத்த பிறவி நிச்சயமாக உண்டு. அவர் அவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப, நன்மை தீமைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவி நிச்சயமாக உண்டு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் பிறந்தது இறந்துட்டோம்னா அடுத்த பிறவி வந்துடும். அதனால இது வரைக்கும் எல்லாரும் பிறவா வரம்தா அப்படின்னு பாடின போது ஐயா ஒருத்தவங்க மட்டும்தான் இரவா வரம்தான்னு சொல்லிட்டு இறைவனை நோக்கி பாடினாங்க. பாடினது மட்டும் இல்லை, அதற்கான முயற்சியில் இருந்தாங்க, அந்த முயற்சியில் வெற்றி பெற்றாங்க. ஐயா வந்து இருந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, ஐயா இருக்கிறாங்க, இருந்தாங்க, இருக்கிறாங்க, எப்போவுமே இருப்பாங்க. ஸோ இறைவன் எதற்காக ஐயாவை அனுப்பிச்சாங்க அப்படின்னா, ஐயா ஒரு பாடலில் சொல்கிறாங்க. ஐயா வந்ததற்கான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் இந்த சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. ஸோ இந்த பாட்டுக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரொம்ப எளிமையான பாட்டு. அகத்தே கருத்து. ஒவ்வொரு மனிதனுடைய மனசும் குள்ளையும் கருப்பு தான் இருக்குது. கோபம் இருக்குது, பொறாமை இருக்குது, பேராசை இருக்குது, காமம் இருக்குது, எல்லாம் இருக்கும். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியாது. வெளியில் வந்து அவங்க உத்தமர்கள் மாதிரியே நடந்துப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்து, வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருப்பாங்க, நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனசு வந்து கருப்பாய் போயிருக்கும். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட எல்லாரையும் திருத்தி, அவங்க எல்லாரையும் திருத்தி உள்ளே வெளியே ரெண்டுமே அவங்கள வெண்மையாக மாற்றி அவங்கள சன்மார்க்க சங்கத்துக்குள்ளே அடைச்சிடணும், உள்ளே போட்டு அடைச்சிடணும், வெளியே வர்றதுக்கு வழியே கிடையாது. இதற்காகத்தான் இறைவனால் நான் வருவிக்க உற்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயா எதற்காக இறைவனால் வருவிக்க உற்றார் என்றால், கருத்து மனம் கருத்து போய் இருந்த மனிதர்களை திருத்தி மனிதர்களை மனிதர்களாக மாற்றுவதற்கும் மனிதனை தெய்வ நிலையை உயர்த்துவதற்காகவும் தான் வள்ளல் பெருமானார் இறைவனால் வருவிக்க உற்றார்.
இப்ப வள்ளல் பெருமான் இறைவனால எதற்காக வருவிக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து ஐயம் திரிபுர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து அவர் சொல்ல வந்த செய்தி என்ன? உலகத்துக்கு வந்து வள்ளலார் பெருமான் வந்து சொல்ல வந்த செய்தி என்ன?
வள்ளல் பெருமானார் சொல்ல வந்த செய்தியை நிறைய செய்திகள் இருக்குது. ஆனால் அந்த செய்திகள் எல்லாம் சுருக்கி சொல்கிறதா இருந்தால் 3 விஷயங்களில் கொண்டு வந்து நிப்பாட்டலாம். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் கணக்கெடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அரசன் இன்னொரு அரசனை நோக்கி படையெடுத்து அதனால் நடந்த யுத்தத்தால் நிகழ்ந்த கொலைகளை விட மதத்தால் நடந்த கொலைகள் தான் அதிகம். ஏன் இந்த மதத்தால் கொலைகள் நடக்குது? ஏன் நடக்குதுன்னா, ஒவ்வொரு மதமும் தன்னுடைய இறைவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லு. ஆனால் அடுத்த மதம் சொல்லிட்டு இருக்கிறத பற்றி எந்த மதமும் எடுத்துக்கிறல. அது நம்ம மண்ணில் இருந்த சைவம், வைணவம் உள்ளிட்ட மதங்களாக இருக்கலாம், இல்லை இஸ்லாமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம். இப்படி எல்லா மதங்களும் தங்கள் மதம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லுதே ஒழிய பிற மதங்கள் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு எடுத்து சீர்தூக்கி யாருமே பார்க்கறது இல்லை. அப்போ ஐயா வந்து ஐயாவுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல 3 விடயங்களை தெளிவாக சொல்கிறாங்க ஐயா. இந்த சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் எந்த சமயத்தில் சொன்னாலும் சரி, எந்த மதத்தில் சொன்னாலும் சரி, அது அந்த ஒரே ஒரு இறைவனைத்தான் குறிக்கும்.
ஒருத்தர் அதை சிவன்னு சொல்லுவார், ஒருத்தர் அதை விஷ்ணுன்னு சொல்லுவார், ஒருத்தர் முருகன் சொல்லுவார், ஒருத்தர் ஜீசஸ்ன்னு சொல்லுவார், ஒருத்தர் அல்லான்னு சொல்லுவார். ஸோ பல பெயர்களில் இறைவனை பற்றி சொன்னாலும் ஐயா அதில் ஒரு பாட்டில் சொல்கிறாங்க, வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. பல வண்ணங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய இறைவன், பல வடிவங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய இறைவன், எந்த இறைவனை யாரை சொன்னீங்கன்னாலும் அந்த இறைவன் அந்த ஒரே ஒரு பரம்பொருளைத்தான் குறிக்கிறது அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ இந்த உலகத்துக்கு ஐயா சொல்ல வந்த செய்தி என்னன்னா, சமயங்களாலும் மதங்களாலும் மார்க்கங்களாலும் பிரிந்து இருக்கக்கூடிய மனிதர்களை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுப்பா, இந்த கடவுள் வேற அந்த கடவுள் வேற அப்படிங்கலாம் கிடையாது, எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஐயா வந்தாங்க. அப்படி வந்து ஐயா எதுக்கு எது தடையாக இருக்குதுன்னு பார்க்குறாங்க. ஜாதி தடையாக இருக்குது. இப்போ இந்த ஜாதி மதம் சமயம் இதெல்லாம் பொய் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஐயா வந்தாங்க. அதே போல் இந்த உலகத்தில் பெரிய பக்திமான்கள்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க, நிறைய பாடல்கள் இயற்றியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க மனசில் கருணைங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. vallalar சன்மார்க்கம் அப்படின்னு சொன்னாலே கருணை தான். இப்போது நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் வந்து சேர் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு என்னுடைய வீட்டில் விழா. அந்த பையன் சேர் இறக்க வந்த அந்த பையன் என்ன கேட்குறாருன்னா, நாளைக்கு இங்கே அன்னதானம் போடுறாங்களாமே, நாளைக்கு நம்ம விழா தான் நடத்துகிறோம், ஆனால் அன்னதானங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, vallalar வள்ளல் பெருமானார்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆமாம், அன்னதானம்.
பசிப்பிணி நீக்குதல்.
அது ஐயா வந்து அதை ஜீவகாருண்ய ஒழுக்கம்னே சொல்கிறாங்க. ஒழுக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒழுகுதல், அதாவது அதன்படி செயல்படுறது தான் ஒழுகுதல். அதில் தலையாயது பசி. அதுக்கப்புறம் அடுத்த வரிசையாக ஐயா சொல்லுவாங்க, கொலை சொல்லுவாங்க, பிணி, தாகம், இச்சைன்னு நிறையா சொல்லுவாங்க. அப்போ எது இறைவனை அடைவதற்கு இதுக்கு முன்னால் இந்த அருளாளர்களுக்கு எது தடையாக இருந்தது அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாம் தவம்லாம் பண்ணுறாங்க, ஒழுக்கத்தில் இருக்காங்க, பக்தியில் இருக்காங்க, ஆனால் கருணைங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஐயா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது கருணை. அந்த கருணை தான் சன்மார்க்கத்தின் அடிப்படை. பக்தியோடு இருந்தால், ஒழுக்கத்தோடு இருந்தால், எல்லா உயிர்களையும் நேசிச்சா, எல்லா உயிர்களையும் கவனிங்க, மனுஷங்க மட்டும்னு கிடையாது. ஈ எறும்புல துவங்கி உலகத்திற்கு எல்லா ஐயா சொல்லுவாங்க, எவ்வளோ உயிர்கள் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 84 நூறாயிரம், 84 லட்சம் யோனி பேதங்கள் சொல்லுவாங்க. அதாவது 84 லட்சம் உயிர்கள் இங்கே இருக்குது. உயிர்கள்னா அது ஒவ்வொன்றுலையும் நிறைய வகைப்பாடுகள் இருக்கும். உயிர் வகைகள், இந்த பூச்சி வகைகள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாம் சேர்த்து 84 லட்சம் உயிர்கள் இந்த பூமியில் இருக்குது. அந்த உயிர்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாவும் உன்னுடைய சகோதர ஆன்மான்னு ஐயா சொன்னாங்க. இதை இதுக்கு முன்னாடி இந்த எந்த அருளாளர்களும் சொல்லலை. பக்தியை சொன்னாங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க.
ஒரு எறும்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவும் இந்த செந்தில் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவும் ஒன்று தான் அப்படின்னு முதல் முறையாக சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமானார் மட்டும்தான். ஏன் அதை சொன்னாங்கன்னா, என்னால் ஒரு எறும்பை நேசிக்க முடியும் என்று சொன்னால் என்னை போலேயே இரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது அவன் இந்த ஜாதி, அவன் இந்த மதம், அவன் இந்த சமயம், அவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படிங்கிற அந்த வித்தியாசம் பார்க்கக்கூடிய அந்த எண்ணம் எனக்கு தோணாது. யாரை பார்த்தாலும் சகோதரனாக பார்க்க தோணும், உங்களை பார்த்தா சகோதரியாக பார்க்க தோணும். இந்த பார்வை இல்லைன்னா கஷ்டம், அடைய முடியாது, எதையும் அடைய முடியாது, பட்டதெல்லாம் வீணாக போயிடும். ஆக பெருமான் சொல்ல வந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதி மதம் சமயம் இதெல்லாம் இறைவனை அடைவதற்கு தடைகளாக இருக்கின்றன, பிற உயிர்களை நேசிப்பதற்கு தடைகளாக இருக்கின்றன. சமயங்களையும் மதங்களையும் ஒழுக்கம் பக்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கருணை பெரிய அளவில் சொல்லப்படாததால் கருணையை அடிப்படையாக சொல்றதுக்காக பெருமான் வந்தாங்க. அதில் முக்கியமாக பசிப்பினியை தீக்குன்னு சொல்றதுக்காக ஐயா வந்தாங்க, கருணையோடு இருக்கணுக்காக சொல்றதுக்கு வந்தாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி ரொம்ப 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 முக்கியமான விஷயம் சுத்த சன்மார்க்கம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஒரே வரியில் அதுக்கு பதில் சொல்லுவாங்க, சாகாதவனே சன்மார்க்கி. யார் சன்மார்க்கி அப்படின்னு கேள்வி கேட்டால் 1000 பதில் சொல்லலாம். ஆனால் ஐயா தெளிவாக சொல்கிறாங்க, சாகாதவனே சன்மார்க்கி. ஒருத்தன் செத்துட்டான்னா அவன் சன்மார்க்கி இல்லை, அவர் அடுத்த பிறவியில் அடைவார் அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். அப்போ சாகக்கூடாது அப்படின்னா செத்துட்டோம்னா அடுத்த பிறவி உண்டு. ஆக சாகாமல் இந்த உடம்பை எப்படி காப்பாற்றிக் கொள்வது அப்படின்னு சொல்றதுக்காக ஐயா வந்தார்.
மரணம் இல்லா பெருவாழ்வு அப்படின்னா என்னங்க? முதல்ல அது பாமர மக்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி அடுத்த பிறவி எடுத்து, அதாவது இறந்தால் அடுத்த பிறப்பு அப்படிங்கிறது நிச்சயம் அப்படின்னு சொல்லி, சாகாத வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் பெருமான் வேண்டினார் அப்படின்னு சொல்லி, அதாவது பிறவாத வரம் வேண்டும் என்றதுக்கு பதிலாக இரவா வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டினார்.
இரவா வரம்,
அந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னா என்ன?
மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம குழந்தையா பிறக்கிறோம். ஐயா தெளிவாக சொல்கிறாங்க, அவங்க விண்ணப்பத்திலேயே சொல்கிறாங்க, நாம் அம்மாவுடைய கருவில் உருவாகிறோம் இல்லையா? அப்படி கருவில் உருவாகும் பொழுதே நமக்கான மரண தேதியும் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. நாம் செய்த கர்ம வினைகளுக்கேற்ப இந்த பிறவியில் நமக்கு தேகம் உண்டு, எங்கே பிறக்கணும், எப்படி வளரணும், எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று தான். இன்று நீங்கள் என்னைய வந்து இங்கே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறது உட்பட எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதே போல் மரண தேதி என்பதும் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான். இப்போ மரண தேதிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றுனா அப்போ அது இயற்கை தானே.
அப்படியே எடுத்துக்கலாமே அப்படின்னு கேட்டால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, பிறவிகளை வருஷப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே மாணிக்க வாசகர் இதை வருஷப்படுத்தியிருக்கிறார். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகின்னு வருஷப்படுத்திட்டு வருவாங்க. அதே போல் ஐயாவும் வருஷப்படுத்துகிறாங்க. கல் மண் அதில் துவங்கி அதை கூட ஐயா ஒரு உயிர்களில் சேர்க்குறாங்க. தேவர்களில் துவங்கி அப்படியே வரிசையாக வந்து கடைசியில் மனித பிறவியில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த மனித பிறவியை பற்றி ஐயா சொல்ல வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனித பிறவி கிடைத்தற்கரிய மனித பிறவி. யாருக்கு? தேவர்களுக்கும் கிடைத்தற்கரிய மனித தேகம் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. சமயங்கள்லையும் மதங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்திரனோ சூரியனோ வாயுவோ அவங்க கிடையாது.
வர்ணனும்.
தேவர்கள் அப்படின்னா அதுக்கு ஐயா விளக்கம் கொடுக்குறாங்க. யார் தேவர்கள் அப்படின்னா, இப்போ ஒரு தேவர் எடுத்துக்கோங்களேன், அவருக்கு ஒரு 4 கை இருக்கும், இல்லை 6 கை இருக்கும், 10 கை இருக்கும். இப்போ கூடிய தேவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, தயவு, கருணை, யாரிடம் தயவு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் தேவர்கள்னு சொல்கிறாங்க. இப்போ என் கையில் 2 கை இருக்குது, யாராவது பொருள் கேட்குறாங்க, நான் 2 கையில் எடுத்து கொடுக்கணும்னா கொஞ்சம் கொடுப்பேன். எனக்கே 4 கை இருக்குது, அதிகமாக கொடுப்பேன். 8 கை இருக்குது, அதிகமாக கொடுப்பேன். தேவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, எவரிடம் தயவு அதிகமாக இருக்கிறதோ, கருணை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் தேவர்கள்னு சொல்கிறாங்க. அந்த வருஷப்படி பார்த்தீங்கன்னா மனித பிறவி எடுப்பதற்கு முன்னாடியே தேவர் பிறவியெல்லாம் வந்துடுது. ஏன்னா ஐயா பிறவிகளை வருஷப்படுத்தும் பொழுது தேவர் காந்தர்வ வரிசையாக வருஷப்படுத்தி கடைசியில் கொண்டு வந்து மனித பிறவியில் நிப்பாட்டுறாங்க. இந்த மனித பிறவியினுடைய நோக்கமே தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இறைவனாக மாறுவதுதான் மனித பிறவியின் நோக்கம். இது இதுக்கு முன்னாடி எந்த அருளாளரும் சொல்லலை. இறைவனை அடைவதற்கு பலவிதமான மார்க்கங்களை சொன்னாங்க, பலவித உலகங்கள் இருக்கிறதா சொன்னாங்க. கைலாசபதி, வைகுண்டபதி. இப்போ ஒருத்தர் இறந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், அவர் கைலாச பதவி அடைந்தார் என்பதை காமெடியாக இருக்கும், ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லுவாங்க. நியாயமாக கைலாச பதவி அடைஞ்சார்னா சந்தோஷம் தானே படணும். அதை அவர் மரணம் அடைஞ்சிட்டார் தான். ஒரு ஆறுதலுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, கைலாச பதவி அடைந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறாங்க. ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அது மாதிரி கைலாசம் வைகுண்டம் அது மாதிரி எதுவும் கிடையாதுப்பா, எங்கேயும் கிடையாது. நரக சொர்க்கம்லாம் அப்படி எதுவும் தனித்தனியாக கிடையாது, எல்லாமே இந்த மனித பிறவியில் தான் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. அதனால் தேவர்களுக்கும் கிடைத்திருக்கிற இந்த மனித பிறவி எதுக்காக கிடைச்சதுன்னா, இந்த பிறவியை இந்த தேகத்தை காப்பாற்றி கொண்டு இந்த தேகம் இருக்கின்ற பொழுதே இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த மனித தேகம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மரணமிலா பெருவாழ்வை பற்றி கேட்டீங்க. மரணமிலா பெருவாழ்வுக்கு வந்தீங்க. மரணமிலா பெருவாழ்வை பற்றி சொல்லணும்னா மனுஷன் யார் அப்படிங்கிறது தெளிவு வந்து அவனுக்கு இருக்கணும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? இப்போ நான் இங்கே இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி நான் நிறைய பிறவிகள் எடுத்திருக்கிறேன், நீங்களும் நிறைய பிறவிகள் எடுத்திருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பிறவிகள் எடுத்தவங்க தான். ஆனால் அந்த பிறவிகளில் நாம் யாருக்கு பிள்ளையாக பிறந்தோன்னு தெரியாது, எனக்கு யார் மனைவியாக இருந்தாங்கன்னு தெரியாது, இல்லை நான் பெண்ணாக பிறந்திருந்தா யாருக்கு கணவனாக இருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இதெல்லாம் மறைப்பு, ஏற்கனவே மறைக்கப்பட்டுறது. நம்ம புதுசாக பிறவி எடுத்து நம்ம வர்றோம். இந்த உலகத்தில் தோன்றிய அருளாளர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் ரொம்ப கடுமையாக தவம் பண்ணாங்க. காடுகளில் போய், மலையில் போய், குகையில் போய், இதெல்லாம் ஐயாவுடைய விண்ணப்பத்தில் வருது. ஊசி மேலே நின்று காலை ஊண்டி தவம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சித்தர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. பல்வேறு விதமான ஆற்றல்களை பெற்றாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் இறந்து தான் போனார்கள். இப்போ நம்ம 18 சித்தர்களை பற்றி சொல்கிறோம். எல்லா சித்தர்களுக்குமே ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சமாதி தான் இருக்குது.
ஜீவசமாதி.
ஆமாம், அது ஜீவ சமாதின்னு சொல்கிறாங்க. சமாதி தான் இருக்குது. உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ரெண்டு விஷயம் நடக்கணும். ஒன்று மண்ணில் புதைச்சிடணும், இல்லை எரிச்சிடுவாங்க. இது ரெண்டு தான் நடக்கும். ஆனால் vallalar அந்த நிலையை அடையலை. ஏன்னா ஐயா வந்து இறக்கலை. இப்போ ஐயா பார்க்குறாங்க, இதுவரை எவ்வளவோ பிறவி எடுத்துட்டோம், இதுக்கப்புறமும் பிறவி எடுத்து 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 நம்ம ஒவ்வொரு பிறவியிலையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிறவி எடுத்ததற்கான நோக்கமே இந்த தேகத்தை நிரந்தரமாக மாற்றிக்கொண்டு. இப்போ மரணம்னா என்ன? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா மரணம் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த உடம்பு செயல்படாது. ஒரு நாளோ ரெண்டு நாளோ இந்த உடம்பை ஒன்று எரிச்சிடுவாங்க, இல்லை புதைச்சிடுவாங்க இல்லையா? இப்போது நம்ம உடம்புல கிட்னி இருக்குது, இதயம் இருக்குது, இதெல்லாம் ஒரு உறுப்பு இல்லையா? நம்ம உடம்புல ஒரு நிரந்தரமான உறுப்பாக இருக்குது. ஆனால் இந்த உயிர் மட்டும் என்ன பண்ணுது? நம்ம ஒரு தேகத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதுக்கு பேர் ஜீவன் ஐயா சொல்கிறாங்க. வெளியில் இருக்கிற வரைக்கும் இதுக்கு பேர் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஆன்மா, உயிர், ஜீவன் எல்லாமே ஒரே பொருளை குறிக்கக்கூடியது தான். இப்போ இந்த ஆன்மா ஏற்கனவே நம்ம தேகத்துக்குள்ளே வந்துச்சு. இப்போ இந்த உடம்பை விட்டு உயிர் போகும்போது ஆன்மா வெளியில் போயிடுச்சு. ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆன்மாவை நிரந்தரமாக இந்த வீட்டுக்குள்ளேயே தங்க வச்சிடணும்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மா இந்த உடம்பை விட்டு போகலைன்னா நம்ம மரணம் அடைய போகிறதில்ல இல்லையா? ஆக இந்த ஒவ்வொரு பிறவியாக பிறந்து பிறந்து நாம் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கணும்னா இந்த தேகத்தை காப்பாற்றிக்கிறணும். ஐயா சொன்னது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஐயா சொன்ன சுத்த சன்மார்க்கமும் எதை அடிப்படையாக வச்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை காப்பாற்றிக்கோ, உடம்பை காப்பாற்றிக்கோ, உடம்பை காப்பாற்றிக்கோ. ஏற்கனவே திருமூலர் சொல்லியிருக்கார், உடம்பார் அழியின் உயிரால் அழிவார். உடம்பு போயிடுச்சுன்னா ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதனால் உடம்பை காப்பாற்றிக்கிட்டா தான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது என்னென்னா, சில பேர்லாம் சொல்கிறாங்க, இப்போ திருவள்ளுவரை பற்றியெல்லாம் கூட சொல்லுவாங்க, திருவள்ளுவர் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றார், எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவருடைய திருக்குறள் இன்றைக்கும் இருக்குல்ல, அப்போ அவர் இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அது வந்து நாம் அவங்கள பெருமைப்படுத்துவதற்காக நம்ம அப்படி சொல்கிறோம். அது உண்மை அப்படி கிடையாது. இறந்துட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி உண்டு. இப்போ மரணமிலா பெருவாழ்வு என்பது இந்த உடம்பை அழியாம கூற்றுவன்கிற யமனுக்கு கொடுக்காம காப்பாத்திக்கிறது தான் மரணமில்லா பெருவாழ்வு.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே 12 வரை.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.